பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம தஸ்லீமன் கஸீரன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவை போற்றியவனாக புகழ்ந்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பிக்கின்றேன். இன்றைய பாடத்தலைப்பாக மா ரய்யுல் மதாஹிபில் அர்பாத்தி ஃபில் குனூத், நாலு மதுஹபை உடையவர்களின் சிந்தனை கருத்தென்ன ஃபில் குனூத், குனூத்துடைய விஷயத்திலே நாலு மதுஹபுடைய அறிஞர்களுடைய கருத்து என்ன என்பது சம்பந்தமாக மாலிக்கியா மாலிக்கிகளை பொறுத்தவரையில் லா குனூத் இல்லா ஃபி ஸலாத்தில் ஃபஜ்ர், ஃபஜ்ர் தொழுகையிலே அன்றி குனூத் ஓதுவதில்லை. ஃபலா குனூத ஃபில் வித்ர் வலா கைரிஹி மின ஸலவாத், வித்ர் தொழுகையிலேயோ அல்லது ஐங்கால வேறு தொழுகைகளிலேயோ குனூத் ஓதுவது இல்லை என்ற கருத்தை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இரண்டாவதாக அஷாஃபியா அஷாஃபியா ஷாஃபியாக்கள் சொன்னார்கள், லா குனூத ஃபில் வித்ர் இல்லா ஃபினிஸ்ஃபில் அஹீர் ரமலான், ரமலான் பதினைந்துக்கு பின்னர் பதினைந்தாவது இரவு முதல் ரமலான் முடியும் வரை வித்திரு தொழுகையிலே குனூத் ஓதுவது அனுமதிக்கப்பட்டுள்ளது. வேறு தொழுகைகளில் ஓதுவது மார்க்கமாக்கப்படவில்லை. இல்லா ஃபி ஸலாத்தில் ஃபஜ்ர், ஃபஜ்ர் தொழுகையிலே தவிர. ஷாஃபியாக்களிடத்தில் ஃபஜ்ர் தொழுகையிலே குனூத் ஓதுவது ஆகுமாக்கப்பட்டுள்ளது. நபி வழியாக அவர்கள் கருதுகிறார்கள். வேறு ஃபர்லாக்கப்பட்ட லுஹர், அசர், மகரிப், இஷா இவைகளிலே குனூத் ஓதுவது வித்திரிலே அந்த ரமலானுடைய பிந்திய பதினைந்தை தவிர மற்றைய காலப்பகுதிகளில் வித்திரிலே குனூத் ஓதுவதும் மார்க்கமாக்கப்படவில்லை. அதே நேரத்திலே ஐங்கால தொழுகைகளில் ஒரு நாசிலத், ஒரு துன்பம் துயரம் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டால் அவ்வேளையிலே குனூத் ஓதுவது, நாசிலத்துக்காக பிரார்த்திப்பது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக ஹனஃபியாக்களை பொறுத்தவரையில் அவர்கள் சொன்னார்கள், யக்னுத்து ஃபில் வித்ர், வித்திரு தொழுகையிலே குனூத் ஓதுவார்கள் அல்லது ஓதப்படும். அதல்லாத ஐங்கால தொழுகைகளிலே குனூத் ஓதுவது மார்க்கமாக்கப்படவில்லை. இல்லா ஃபி நவாசில், துன்பம் துயரங்கள் ஏற்பட்டாலே தவிர.
குறிப்பாக துன்பம் துயரம் ஏற்பட்டால் ஃபஜ்ர் தொழுகையிலே குறிப்பாக குனூத் ஓதுவது குனூத் ஓதுவதை அனுமதித்திருக்கிறார்கள். இமாம் குனூத் ஓதுகின்ற பொழுது அதற்கு பின்னால் உள்ளவர்கள் ஆமீன் கூறுவார்கள். ஒலா குனூத்துல் முன்ஃபரித், தனிமையிலே தொழுபவன் குனூத் ஓத மாட்டான் என்ற செய்தியை அவர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். ஹனாபிலாக்களை பொறுத்தவரையில் அவர்கள் சொன்னார்கள், வித்திரு தொழுகையிலே குனூத் ஓதப்படும், வித்திரு அல்லாத தொழுகைகளில் குனூத் ஓதப்பட மாட்டாது. இல்லா ஃபில் நவாசிலி, துன்பம் துயரங்களுக்காக வேண்டிய அன்றி. தாவூன் போன்ற உயிர்கொல்லி நோய்கள் ஏற்பட்டால் அதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்வது, இமாம் குனூத் ஓதுவார், ஐங்கால தொழுகைகளிலே குனூத் ஓதுவார், ஆனால் கைரல் ஜும்ஆ, ஜும்மா தொழுகையை தவிர. இப்படியாக சொல்லிக்கொண்டு போகின்ற பொழுது இமாம் அஹமது பின் அஹமத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், லா யஸிஹு அனின் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபி குனூத்துல் வித்ரி கப்ல ருக்குஇ அவ் பஅதஹு ஷையுன். வித்ரு தொழுகையிலே ருக்குவுக்கு முன்னாலோ அல்லது ருக்குவுக்கு பிறகோ குனூத் ஓதுவதில் எந்த ஒரு சஹீஹான ஹதீஸும் இல்லை என்ற கருத்தை இமாம் அஹமது ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அழுத்தமாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த கருத்துக்கள் மதுஹபுடைய உலமாக்களின் கருத்தாக இருக்கின்றது. ஆனால் ராஜிஹான மிக சரியான கருத்தாக சொல்லப்படுகிறது, ஃபர்லான தொழுகைகளில் முஸ்லிம்களுக்கு ஏதாவது துன்பம் துயரம் ஏற்பட்டால் அதற்காக குனூத் ஓதுவது மார்க்கத்தில் தடையில்லை. வித்திரு தொழுகையை பொறுத்தவரையில் ஃபலம் யஸஹானி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கனத ஃபில் வித்ர், வித்ரிலே நபிகளார் குனூத் ஓதியதாக சஹீஹான ஹதீஸ்களை காண முடியாமல் இருக்கின்றது. இருந்தும் சுனன் அபூதாவுதிலே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் இப்னு அலி அவர்களுக்கு சில வார்த்தைகளை வித்ருடைய குனூத்திலே கூறுகின்ற சில வார்த்தைகளை கற்றுக் கொடுத்ததாக வந்திருக்கிறது. அல்லாஹ் மஹதினி ஃபீ ஹதைத்தில் ஆஹிரிஹி, கடைசி வரைக்கும் இந்த ஹதீஸை ஒரு சாரார் ஒரு சில அறிஞர்கள் சஹீஹானதாக காண்கின்றார்கள். அந்த வகையிலே வித்திரு தொழுகையிலே குனூத் ஓதுவது ஹசனுன் நல்லது. தரக்கல் குனூத்த குனூத்தை விட்டுவிடுவதும் ஹசன் நல்லது. இரண்டும் சமமானது. ஒருவர் ஓதுவரை ஓதுவரை பார்த்து ஓதாதவர் விமர்சிக்கக்கூடாது.
ஓதுபவர் ஓதாதவரை விமர்சிக்கக்கூடாது, ஓதாதவர் ஓதுவரை விமர்சிக்கக்கூடாது. விரும்பியதை விரும்பியதை செய்யலாம் என்ற கருத்தை ஷேக் அல் அல்லாமா முஹம்மது பின் சாலிஹ் உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.